நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB 2023-24. So இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய பேப்பர் 2 தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள் மாதிரி தேர்வுகளானது இந்த பேப்பர் 2 தமிழுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 14,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் answer வந்து நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளணுங்கிறதுக்காக 14,000 வினா விடைகளும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதலுக்காக நம்ம என்ன செய்யறோம், 4 ஆப்ஷனோட 4750 கொஸ்டின். இந்த 4750ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 4 ஆப்ஷனோட டிஆர்பி பேட்டர்ன்ல தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம என்ன செய்றோம், டிஆர்பி பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த வினா விடையானது உருவாக்கும். சோ இந்த 14,000 one line question and answer இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், 3 வால்யூமா 3 புக்கா உங்கள் ஒர்க்கு கொரியர் அனுப்பப்படும் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்கனவே உங்களுக்கு தகவலானது கொடுத்திருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி. சோ அது மட்டும் இல்லாம இனி இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தகவல்களை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட இறுதி கட்ட திருப்புதலுக்கான மிக முக்கிய பகுதிகளாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த 14,000 வினா விடைகளினுடைய PDF sample உங்களுக்கு எப்படி இருக்கும், ஸோ அந்த முழு புத்தகங்களும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கிறோம். ஸோ subhi legendry education இந்த மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அதுல ஸ்டோருங்கிற பேஜ்ல போய் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு என்ன செய்யும், ஸ்டோருங்கிற பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னாலே நம்ம என்ன செஞ்சிருப்போம், முதல் லிங்காவே நம்ம இந்த 14,000 ஒன்லைனோட டீட்டெயில் கொடுத்திருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்ங்கிற பகுதியில போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த PDF ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக வெற்றி வாய்ப்பை அடிப்படையாக கொண்டு 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்றோம், இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இந்த இருக்கக்கூடிய நாட்களுக்கு இதைத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், ரிவிஷன் பண்ண முடியும். இதை சிறந்த முறையில பயன்படுத்துற பட்சத்துல நம்மளுக்கு பணி உறுதி என்பதை நம்ம என்ன செய்யறோம், உட்கார்ந்து தயார் பண்ணி ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே ப்ரொவைட் பண்றோம். இது போக நம்மளுடைய பயிற்சிகளையுமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். சோ இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன, இந்த கொஸ்டின் 14,000 வினா விடை வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளை உள்ளடக்கிய PDF வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கொடுப்போம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அறிவிப்பானது நம்ம கொடுத்திருந்தோம். சோ அந்த ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள், இனி நாட்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப பொங்கல் விடுமுறையில இருக்கிறோம். பொங்கல் விடுமுறை முடித்துன்னு பாத்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு 15 நாட்கள், அதிகபட்சமாக நம்மளுக்கு 15 நாட்கள் தான் இருக்கும். ஸோ அந்த 15 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் கட்டாய தேர்விற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், தயாராகணும். அதற்கான பயிற்சி உங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த தமிழ் கட்டாய தேர்வை தொடர்ந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய 10 யூனிட். ஸோ இந்த 10 யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம மேக்சிமம் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இனி பெண்டிங்னு பாத்தீங்கன்னா இலக்கணத்துல கொஞ்சம் இருக்கும், சரிங்களா? இலக்கணத்தை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 9ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புறவியல். சோ மிக முக்கியமான பகுதி நாட்டுப்புறவியல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புது கவிதையின் தோற்றம் வளர்ச்சி, புது கவிதை. சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சணும் அடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய பகுதி. அப்ப இலக்கணம் நீங்க படிக்கணும். அதே மாதிரி நாட்டுப்புறவியல், புது கவிதை, இது ரெண்டும் நம்மளுக்கு வெரி வெரி மஸ்டா இருக்கக்கூடியது. சோ இதனுடைய பயிற்சி இது போக வந்து பாத்தீங்கன்னா கணினி தமிழ். சரி, இததான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த பொங்கல் விடுமுறை முடித்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பயிற்சின்னு பாத்தீங்கன்னா இதுதான். இது கொடுத்து உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்க வேண்டிய பகுதி பெண்டிங்ல இருக்கு. மற்றதை நீங்க என்ன செய்யலாம், நம்மளுடைய பிளே ஸ்டோர்லயே நம்ம கொடுத்திருக்கோம் சேனல்ல. மற்ற வீடியோக்களை நீங்க முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல இதற்கான பயிற்சி உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அப்ப இந்த நாட்டுப்புறவியல், அது மட்டும் இல்லாம புதுக்கவிதை தோற்றம் வளர்ச்சி, வள்ளிக்கண்ணன் அவர்களுடைய புத்தகத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 1000 தகவல்கள், 1000 ஒன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்லைனை கிரியேட் பண்ணி அதனுடைய PDF வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ ஆல்ரெடி இந்த 14,000 வினா விடைகள் வாங்கிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய 4750 வினாக்கள் வாங்கிய ஆசிரியர்கள். சோ இவர்களுக்கு இந்த நாட்டுப்புறவியல் மற்றும் புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சி இந்த PDF வந்து ஆல்ரெடி இனியும் நம்ம PDF நாளை நாளை மறுநாள் 2 நாளா கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். அதை விட இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம இனி பயிற்சி தேர்வுகள், இந்த நாட்டுப்புறவியல், அது மட்டும் இல்லாம புதுக்கவிதை, இது ரெண்டு இம்பார்ட்டன்ஸ்ங்கிறனால நம்முடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக யூடியூப் சோசியல் மீடியாவில பயன்படக்கூடிய ஆசிரியர்களுக்கும் இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அந்த PDF provide பண்றோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் வழக்கம் போல நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான PDF வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணி இந்த PDF வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்த ஆசிரியர்கள், வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்த ஆசிரியர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம கொடுத்துறோம். ஏற்கனவே உள்ள மாதிரி தான் டெலகிராம்ல வந்துரும்.
நம்ம சிறப்பு தமிழ் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய PDF வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ ஆசிரியர்கள் இது இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த 14,000 ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ங்கிறது இறுதி கட்ட திருப்புதலுக்கான ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட திருப்புதல். சோ இது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 14,000 வினாக்கள் ஆல்ரெடி இதற்கு முன்பு கொடுத்த நம்மளுடைய மெட்டீரியலை வாங்கினவங்கள வாட்ஸ்அப் குரூப்ல இணைச்சிருக்கோம். ஸோ அந்த குரூப்லயே உங்களுக்கு இந்த PDF கொடுத்துருவோம். ஸோ மற்றபடி நம்மளுடைய டெலிகிராம், அதே மாதிரி மொபைல் ஆப்ஸ், அதே மாதிரி மற்ற வாட்ஸ்அப் குரூப், ஸோ இதுலயுமே இதனுடைய PDF நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் இதை ஒரு பிரிண்ட் எடுத்துருங்க, எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் இதுல இருந்து தேர்வு பயிற்சி நம்ம கொடுக்கும்போது இன்னியும் சிறந்ததாக இருக்கும். மிக முக்கியமான பகுதி, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அதனால இந்த நாட்டுப்புறவியல் மற்றும் புதுக்கவிதை இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா 1000த்திற்கும் மேற்பட்ட தகவல்களை உள்ளடக்கி உங்களுக்கு இந்த PDF தயார் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது ஒரு 72 பேஜ் இருக்குதோ, அது ஒரு 100க்கு மேற்பட்ட பேஜ் இருக்கும். ஸோ பிரிண்ட் போட்டு இதை படிங்க. இறுதி கட்டத்திற்கு இதை தவிர்த்த வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு தகவலையுமே பாயிண்ட் பை பாயிண்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம 4750 வினா, இந்த 14,000 வினா தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சியை நீங்க டோட்டலா ஃபாலோ பண்ணாலே போதும், அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அந்த தகவல்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அது போக இனி இம்பார்ட்டன்ஸ் PDFs one by ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய முழு மாதல் டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணும் பொழுது இன்னியும் நம்ம தெளிவாயிருவோம். வினாக்கள் எப்படி கேட்டாலும் எதிர்கொண்டு அரசு பணி பெறுவதற்கு நம்மளை நாமே என்ன செய்வோம், உருவாக்கி கொள்வோம். ஆகவே இந்த கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு PDF எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நம்ம சொல்லியாச்சு. ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போக one line question and answer ஒவ்வொரு கையிலும் இருக்கணும். அந்த அளவிற்கு உங்களை தயார் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம தயார் பண்ணி ஒன்லைனா கொடுக்குறோம். இதை படிக்கும் பொழுது இறுதி கட்டத்திற்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. சோ மேலும் இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்கள், இதை குறித்த சந்தேகங்களுக்கு நமது குழுவோடு இணைந்து உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.